நான் எம்இ படிக்கிற காலகட்டத்தில் என்னுடைய காலேஜில் ஹாஸ்டல்ல நான் போய் தங்கின முதல் நாள், ஃபர்ஸ்ட் டே, என்னுடைய காலேஜ் ஹாஸ்டல்ல என்னுடைய முதல் நாள். அன்னைக்கு தான் நான் காலேஜுக்குள்ளேயே போறேன், நான் ஹாஸ்டலுக்குள்ள போகிறேன். நான் ரட்சிக்கப்பட்டதும் தேவனோடு நான் பண்ணின உடன்படிக்கையும் எனக்கு மட்டுமே தெரிந்த விஷயம், என் பெற்றாருக்கு கூட தெரியாது. ரட்சிப்பின் ஆரம்ப காலகட்டம், ரட்சிப்பின் ஆரம்ப காலகட்டம், தேவனுக்காக என்னை ஒப்பு கொடுத்த ஆரம்ப காலகட்டம். அப்பொழுதும் நான் படித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். என் காலேஜில் போய் என் ஹாஸ்டல்ல, பிஜி ஹாஸ்டல், அங்க போய் நான் என்னுடைய லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு கதவை பூட்டினேன். அடுத்த ஐந்து நிமிடங்களில் என் கதவை யாரோ தட்டுகிற சத்தம். கதவை தட்டினவுடன் கதவை திறந்து பார்த்தோன்னு ஒரு தம்பி. அந்த தம்பி யூஜி படிக்கிறான், பிஇ. அவன் வந்து என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் நேரடியாக, it was a direct question. உங்க பேர் என்ன, நீங்க எங்கிருந்து வந்திருக்கிறீங்க, எதுவும் கேட்கல. நேரடியாக என்னிடத்தில் கேட்ட முதல் கேள்வி, எங்க நம்ம காலேஜில் ஒரு பிரேயர் செல் இருக்கு, அந்த பிரேயர் செல்ல எங்களுக்காக நீங்க நடத்தி தருவீங்களா? நான் ஆச்சரியப்பட்டேன். நான் ஒப்பு கொடுத்ததும் நான் அழைத்ததும் நான் விட்டு கொடுத்ததும் தேவனுக்கும் எனக்கு மாத்திரமே தெரிந்த சங்கதியாயிருக்க, முன்பின் அறியாத ஒரு தம்பி கதவை தட்டின அடுத்த நிமிஷம் எங்களுக்காக ஜெபம் நடத்தி தருவீங்களான்னு கேட்ட போது நான் நிச்சயித்துக் கொண்டேன், தேவ சித்தமுள்ள மனுஷனுக்கு அட்ரஸ் தேவையில்லை. தேவ தேவ சித்தமுள்ள மனுஷன் எங்கிருந்தாலும் அந்த அழைப்பு அவன் கதவுகளை தட்டும். கல்யாணத்துக்காக இயேசுவை தேடினவர்களுக்கு இது புரியாது. ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக கிறிஸ்துவை தேடினவர்களுக்கு இது புரியாது. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லுகிற தேவஜனம் இருப்பீர்களானால் இந்த வருஷம் தேவனுடைய சத்தத்தை கேளுங்க. தேவ சித்தமுள்ள உங்க பிள்ளை எத்தனை மைல் தூரம் ஓடினாலும் கர்த்தருடைய கை அவனை பிடிக்கும். கைகளை தட்டி ஆவியில நிரம்புங்க. தேவ சித்தம் உள்ளவர்கள் எத்தனை தான் உலக பிரகாரமான வேலைக்கு ஓடினாலும் கர்த்தருடைய கரம் அவங்களை பிடிக்கும். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை, உங்களுக்கு பப்ளிசிட்டி தேவையில்லை. அபிஷேகம் பெற்ற, கிருபை பெற்ற, அழைப்பு பெற்ற தேவ சித்தமுடைய தாயின் கருவிலிருந்து பிறக்கும் போதே உன்னை வேறுபடுத்தி ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாய் தெரிந்து கொண்டது உண்மையானால் உன் கதவுகள் தட்டப்படும்.